வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் 2024 எந்த மாதிரியான சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாங்களா? நான் டாபிக் கொடுத்துறேன், என்னென்ன டாபிக்ல நான் பேச போறேன் அப்படிங்கறத நான் முன்னாடி ஹிண்ட் கொடுத்துறேன், ஓகேங்களா? என்னன்னா முதல் வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்கும், வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும், ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாமா, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாமா, இல்ல கொஞ்சம் ஆவரேஜா இருக்குமான்னு பார்க்கலாம். பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். டல்லா போகுமா, ஓரளவு குட்டா போகுமா, இல்ல ஹை கொஞ்சம் அதிகமா நல்லா ஒரு நம்ம ஃபேவரபிளா நடக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து மேரேஜ் எப்படி வரன் வந்து கரெக்டா அமையுமா, இல்ல உன்னை கொஞ்சம் தள்ளி போடலாமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபேமிலியில ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், ஃபேமிலியில வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு பாண்டிங் இருக்குமா, ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் இருக்குமா, இது எல்லாமே பார்க்கலாம். அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டா அடுத்த ஸ்டெப் மேரேஜுக்கு எடுத்துட்டு போகலாமா, நான் நெக்ஸ்ட் மந்த் ட்ரை பண்ணலாமா, இல்ல இந்த மந்த் சாதகமா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கு, கல்வி எப்படி இருக்கும், நீங்க எழுதுற எக்ஸாம் வந்து நீங்க ஈஸியா கிளியர் பண்ணுவீங்களா, நீங்க நினைச்ச மாதிரியான காலேஜில் உங்களுக்கு நீங்க வந்து உங்களுக்கு வந்து சீட் எதிர்பார்க்கலாமா, நீங்க நினைச்ச மாதிரி ரிசல்ட் உங்களுக்கு வந்து வருமா, நீங்க நினைச்ச மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ல நீங்க அங்க வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் பொசிஷன்ல போய் உட்காருவீங்களா, இது எல்லாமே பார்க்கலாம். எக்ஸாம் எப்படி வந்து கிளியர் பண்ணுவீங்களா, இல்ல கொஞ்சம் தடங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து இல்லத்தரசிகளுக்கு ஒர்க்ல இருக்கிறவங்களாகட்டும் இல்ல வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து எந்த மாதிரி வந்து இருக்கு சுச்சுவேஷன்ஸ், அங்கேயும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குமா, வீட்லேயும் ஃபேமிலி வந்து கரெக்டாக ரன் பண்ண முடியுமா, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, கொஞ்சம் ஓரளவுக்கு ஹெக்டிக்காக போகுமா, இல்லை கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரியான ஃபேவரபிளான பீரியட் இருக்குன்னு இல்லத்தரசிகளுக்கு பார்க்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து என்னன்னா வந்து ஹெல்த் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓரளவுக்கு வந்து கேர்ஃபுல்லாக எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் முதல்ல சொல்லிடுறேன், அதையும் நீங்க கரெக்டாக வந்து கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எந்த மாதிரியான முயற்சி இந்த டைம் பீரியட்ல எடுக்கலாம், இல்லை எடுக்கக்கூடாதா, இல்லை ஹெல்த்ல எந்த மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ஹெல்த்ல வந்து ஓரளவுக்கு வந்து இனிமேல் அப்கமிங் பீரியட்ல வந்து எந்த மாதிரி ஹெல்த்ல வந்து ட்ரபிள் இருக்குமா, இல்ல வந்து ஓரளவுக்கு சரியாகுமா, இல்ல ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எப்படி கிரியேட் ஆகும் அப்படிங்கறத ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். இதுதான் டாபிக், இதை பத்தி தான் பேச போறோம் ஒன் பை ஒன்னா. நீங்க ஸ்கிப் மட்டும் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராது. ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க, நம்மளோட சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போலாம். இப்போ உங்களுக்கு முதல் வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? முதல் இந்த மாதத்தோட அக்டோபர் மாதத்தோட கிரக நிலைகள் சொல்லிடுறேன். விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வக்ரமாயிருக்கிறாரு. வக்ரம்னா என்ன? சனி வக்ரம் வந்து விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுல தான் நான் இன்டெப்தா சொல்லியிருக்கேன் எந்த மாதிரியான சேஞ்சஸ் எந்த டைம் பீரியட்ல எந்த மந்த்ல எந்த டேட்ல நடக்கும் அப்படிங்கறதெல்லாம் லைனா சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, சரிங்களா? அடுத்து 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு, உங்களோட ராசியை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஓரளவுக்கு வந்து ஒரு ஃபேவரபிளான பீரியட்னே சொல்லலாம். ஆனா வந்து குரு பகவான் வந்து வக்ரம் அடைகிறாரு, அக்டோபர் மாதத்துல இருந்து வக்ரம் அடைகிறாரு. அப்போ குரு பகவான் வக்ர குருவோட பலன்கள் வந்து விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அதையும் நம்ம ஆல்ரெடி தனியா வந்து டீடைல்டா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். நம்ம தனியா வந்து சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். குரு வக்ர பயிற்சி வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு பார்க்காதவங்க அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து என்னன்னா வந்து 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு, சரிங்களா? அடுத்து வந்து அவர் வந்து அக்டோபர் 20ஆம் தேதி வந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாருன்னே சொல்லலாம். அங்க வந்து அவர் நீசம் அடைவார் கடகராசியில.
இது வந்து பலன்கள். அடுத்து வந்து என்னன்னா வந்து 11ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். அவரோட வந்து புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறாரு. உச்சம் பெற்ற புதன் பகவான் வந்து கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறார். சூரிய பகவானும் 11ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு. இதுதான் வந்து இதோட பலன்கள். இந்த மாதத்தோட கிரக அமைப்புங்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லிடுறேன், சரிங்களா? அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இப்படிங்கிறது பார்க்கலாங்களா? உங்களோட 10ஆம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். 10ஆம் அதிபதி வந்து சூரிய பகவான். அப்போ உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பேரலா நான் சொல்றதை இது அப்படியே நீங்க லிசன் பண்ணுங்க. நீங்க வந்து உங்க மைண்டுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து சூரிய பகவான் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறார் அப்படின்னு பாருங்க. என்ன தசா புத்தி போயிட்டு இருக்குதுன்னு பாருங்க. இது எல்லாமே ஃபேவரபிளா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னம்னா கோச்சார் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணல. அக்டோபர் மாதம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபிளா இல்லை. ஏன் அப்படின்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது நல்லதான். ஆனா கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகாது. நீங்க என்னதான் ட்ரை பண்ணிருக்கலாம் பாஸ்ட்ல, அதாவது இப்ப ரொம்ப வந்து இந்த செப்டம்பர் மாதத்துல நிறைய ட்ரை பண்ணிருப்பீங்க, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமா இருந்திருக்காது. என்ன ரீசன் அப்படின்னம்னா வந்து முக்கியமா அக்டோபர்லயே அதே மாதிரி தான் நிறைய வந்து ஒரு ஃபெயிலியர்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து சூரிய பகவான் இப்ப கரண்ட்ல வந்து என்னன்னா வந்து உங்களுக்கு கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு, ஓகேங்களா? அவர் வந்து அக்டோபர் 16ஆம் தேதி தான் வந்து கேது விட்டு ரிலீஸ் ஆகி 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவாருன்னே சொல்லலாம். அப்போ அந்த டைம் பீரியட் நீங்க என்ன பண்ணணும்னா அது வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பொறுமையா, அதாவது உங்களுக்கு என்னன்னா வந்து ஒரு இடத்துல கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறார் 11ஆம் இடத்துல, அடுத்து வந்து 12ஆம் இடத்துல ஒரு நீசமாகிறார். அப்ப யாருன்னா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்னன்னா வந்து 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்து நீசமாகிறாரு, எனர்ஜியை வலுவை இழக்கிறனே சொல்லலாம். அடுத்து வந்து 12ஆம் இடத்துல வந்து சூரியன் வந்து துலாம் ராசியில நீச்சம் அடைவார், அது உங்களுக்கே தெரியும். அப்போ வந்து இவ்வளவு நீச்சமான கிரகங்கள் இருக்கிறப்ப 10ஆம் அதிபதி அவர் தான். அவர் வந்து ஸ்ட்ராங்கா இல்லாதப்போ வந்து உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு மைண்ட் தாட் இருக்காது. அப்ளை பண்ணலாமா இல்ல வேண்டாமா, இல்ல வேலைக்கு போலாமா, இல்ல வேற ஏதாச்சும் பண்ணலாமா, மேல படிக்கலாமா அப்படின்னு நிறைய தாட்ஸ் இருக்கும். இல்ல வந்து இந்த கம்பெனி அப்ளை பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க, ஆனா பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். அதுக்கப்புறம் அக்டோபர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துக்கு போறப்ப வந்து கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறப்ப அந்த அளவுக்கு வந்து கிளியரான ஒரு நாலேஜ், ஒரு தாட் கொடுக்காது, கிளியரான ஒரு தாட்ஸ் கொடுக்காது. அடுத்து வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான தாட்ஸ் இருக்கும் அப்படின்னம்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு energy வந்து லோவா ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப வேலை தேடிட்டு இருக்கிறப்ப நிறைய ஃபெயிலியர்ஸை பார்த்து என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே விட்டுருவீங்க. அங்கதான் நீங்க தப்பு பண்ணக்கூடாது. அதாவது அந்த இடத்துல தொடர்ந்து முயற்சி செய்யணும், ஓகேவா? அந்த இடத்துல நீங்க வந்து அதே இடத்துல விடக்கூடாது. அந்த இடத்துல வந்து அவ்வளவுதான் அப்படின்ட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறீங்க. மறுபடியும் விட்டுட்டீங்க அப்படின்னா அதோட பலன்கள் வந்து நோ யூஸ் அப்படின்னு தான் சொல்ல, there is no use அப்படின்ட்டு. ஸோ அப்போ அந்த டைம் பீரியட் நீங்க என்ன பண்ணணும்னா உங்களோட முயற்சி வந்து கடினமா செய்யணும் அப்படின்னு சொல்றேன். ஸோ அப்போ இந்த டைம் பீரியட் வந்து அக்டோபர் மாதத்துல வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு கடினமான டைம் பீரியட்னே சொல்லலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து நீங்க முயற்சி வந்து நிறைய போடுறப்ப தான் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். அது இல்லாம என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க. கொஞ்சம் ஃபேவரபிளா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஜாப் உங்க கையில வந்துரும்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் மோசமான தசாபுத்தி போச்சுன்னா பின்விளைவுகள் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேவரபிளா இருக்காதுன்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியட் இப்படி இருக்குது, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. என்னடா நெகட்டிவா பேசணும்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி வந்து பிளானட்டரி பொசிஷன்ஸ் இருக்கிறதுனால வந்து நீங்க எதுல இருந்து உஷாரா இருக்கணுமோ, எப்படி வந்து அதை ஓவர் கம் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு, பிரைவேட் செக்டரா இருக்கலாம் இல்ல கவர்மெண்ட் செக்டரா இருக்கலாம், வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு நான் சொன்னதான் 10ஆம் அதிபதி வந்து சூரிய பகவான் ஆகிறாரு. அவர் 11ஆம் இடத்துல வந்து கேதுவோட சேர்ந்திருந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு கரெக்டான பலனை கொடுத்துருக்க மாட்டாருன்னே சொல்லலாம். இந்த செப்டம்பர் பாதியிலிருந்து அக்டோபர் பாதி வரைக்கும் வந்து அவர் வந்து 11ஆம் இடத்துல தான் இருந்திருப்பாரு. அடுத்து அக்டோபர் 16க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வருவார். அங்க வந்து அவர் நீசமாயிருவார். துலாம் ராசியில வந்து அவர் வந்து சூரிய பகவான் நீசமாயிருவார். ஸோ இதுவுமே வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரபிளான காலகட்டம் இல்லை. அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட்ல வந்து தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸ் நிறைய கிரியேட் ஆகும். இது ஒண்ணு. அடுத்து வந்து மூணாவது விஷயம் என்னன்னா வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களோட சீனியர்ஸா இருக்கலாம், உங்களோட ஜூனியர்ஸா இருக்கலாம், யாருமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோஆபரேட் பண்ண மாட்டாங்க. எப்படின்னா வந்து நீங்க ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அதை கரெக்டா பண்ணி கொடுக்கணும்னு சொல்லுவீங்க, நீங்க எதிர்பார்ப்பீங்க. பட் அதை வந்து அவங்க வந்து லெத்தார்ஜி எடுத்துட்டு போயிருவாங்க, லேசினஸ் எடுத்துட்டு அப்புறம் பண்ணிக்கலாம், இவங்க சொன்னா நம்ம இப்போ பண்ணணும் அப்படின்ட்டு. அதனால வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். ஏன்னா உங்களை நம்பி யாரோ ஒரு ஒர்க் கொடுத்துருப்பாங்க, நீங்க இன்னொருத்தவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை நம்பி கொடுக்குறப்ப அதை வந்து கரெக்டா முடிச்சிருக்க முடியாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா மேல இருக்கிறவங்களோட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு கிரியேட் ஆகும், உங்க மேனேஜரோட உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும். நான் உங்ககிட்ட இந்த டாஸ்க் கொடுத்து நீங்க ஏன் பண்ணலன்னு உங்க தலையில தான் வந்து எல்லாமே ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான டைம் பீரியட் இருக்கிறதுனால கரெக்டா உங்களை சுத்தி இருக்கிறவங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கோஆபரேஷன் பண்ண மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த டைம் பீரியட்ல நீங்க எப்படி இருக்கணுமோ, எப்படி வந்து அவங்கள எப்படி வேலை வாங்கணுமோ அந்த மாதிரி வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? ஸோ அதுக்குன்னு வந்து அவங்க கிட்ட வந்து பகச்சுக்க வேண்டாம். எப்படி வந்து அவங்கள வந்து ஸ்ட்ராட்டஜியா வந்து எப்படி வந்து அவங்கள வந்து மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க கிட்ட அந்த வேலையை வாங்கிக்கிறது அப்படிங்கிறது மட்டும் பாருங்க. அது வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயமா பாக்குறேன், சரிங்களா? அடுத்து பிசினஸ்ல இருக்கிற ஆட்களுக்கு வந்து அதே மாதிரி தான் கொஞ்சம் வந்து அந்த ஓரளவுக்கு வந்து அந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் ஆகட்டும், அந்த அளவுக்கு வந்து பிசினஸ் அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டெபிலிட்டியில இருந்திருக்காதுன்னே சொல்லலாம். அந்த செப்டம்பர் பாதியிலிருந்து இந்த அக்டோபர் ஃபுல்லாமே, இந்த அக்டோபர் மட்டுமே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாமா? அக்டோபர் நான் ஏன் செப்டம்பர்னு சொல்றேன்னா, ஏன்னா செப்டம்பர் பாதியிலிருந்தே வந்து 11ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, அதனால தான் நான் சொல்றேன், ஓகேங்களா? அக்டோபர்லயும் சரி, அக்டோபர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து சூரிய பகவான் வந்து இந்த துலாம் ராசியில நீச்சம் அடைகிறதுனால வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நீங்க வந்து பிசினஸ் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இந்த டைம் பீரியட்ல எக்ஸ்பேண்ட் பண்றதாகட்டும், இந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ணாம கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அமைதியா என்ன நடக்குது அப்படின்ட்டு என்ன இருக்குதோ அதை நோக்கி மட்டும் நீங்க போங்க. ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்றதாகட்டும், யாரையும் நம்பி கடன் கொடுக்கறதாகட்டும், அதிகமா கடன் வாங்குறதாகட்டும், இது எல்லாமே பண்ணாம நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன டாஸ்கோ அதை மட்டும் பண்ணிட்டு அந்த ஃப்ளோவோட போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதை மீறி நீங்க ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ரா ட்ரை பண்றப்பதான் உங்களுக்கு சில டைம் வந்து ஃபெயிலியர் ஆகலாம். ஏன்னா கோச்சாரம் அந்த அளவுக்கு சப்போர்ட்டா இல்லை. ஏன்னா செவ்வாயும் நீசமாகறாரு, சூரியனும் நீசமாகறப்ப இவங்க தான் உங்களோட முக்கியமான அதிபதினே சொல்லலாம். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதினு செவ்வாயை சொல்லலாம். ஏன்னா ஒரு விதத்துல அவர் 6ஆம் அதிபதியா வராரு, ஓகேங்களா? அதனால வந்து அவர் நீசம் அடைஞ்ச ஓரளவுக்கு ஒரு 50-50 பலன் தான் இருக்குன்னு சொல்ல செவ்வாயினால. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து துலாம் ராசியில வந்து சூரியன் வந்து நீச்சம் அடைகிறார், அவர் தான் 10ஆம் அதிபதி. அப்ப தொழில் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும். ஸோ இதனால வந்து ஓரளவுக்கு வந்து பிசினஸையும் ஓரளவுக்கு ஓவர் கம்பெனி எடுத்துட்டு போய்க்கோங்க. பிசினஸ் வந்து ஓரளவுக்கு நீங்க இந்த டைம் பீரியட் எக்ஸ்பேண்ட் பண்றதாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த டைம் பீரியட் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுட்டு எப்படி வந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்கோ அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணி அதே ஃப்ளோல நீங்க டிராவல் பண்ணா நீங்க வந்து ஓரளவுக்கு வந்து இந்த அக்டோபர் மாதத்தை கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். அப்போ ஜாப், கெரியர், பிசினஸ் இந்த ஆட்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, முக்கியமா நீங்க பெருசா எதையும் திங்க் பண்ண வேண்டாம், ஓவர் கன்ஃபியூஷன்ஸும் வேண்டாம், ஓவர் திங்கிங்கும் வேண்டாம். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை வந்து பார்த்து கரெக்டா நடந்துக்கோங்க, பிசினஸையும் கரெக்டா எடுத்துட்டு போங்க. இந்த அக்டோபர் மாதம் ஈஸியா கடந்து போயிடலாம்னு சொல்றேன். வேலை இல்லாத ஆட்களுக்குமே ஓரளவுக்கு நீங்க வந்து கடினமா முயற்சி செய்யணும். தோல்வி அடைஞ்சிட்டே இருந்தா அந்த energy லாஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க மறுபடியும் வந்து அந்த ஒரு கான்பிடன்ட் வரல அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க அதை மறுபடியும் முயற்சி எடுக்க மாட்டீங்க. ஸோ அதை மட்டும் நீங்க கம்மி பண்ணிட்டு நான் வந்து கண்டிப்பா நான் ஜெயிப்பேன் அப்படின்ட்டு மறுபடியும் மறுபடியும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சாதகமா இல்லாதனால வந்து கொஞ்சம் டிலே ஆகும், பட் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணுங்க. என்னன்னா வந்து உங்களோட சுயஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன டைம் பீரியட் எப்படி நம்மளுக்கு போகுது அப்படிங்கிற அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு மேஜர் ரோல் வந்து பிளே பண்ணணும்னு சொல்லலாம். ஓகேங்களா? கோச்சாரமும் வேணும். கோச்சாரமும் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் மாடரேட்டா இருக்கிறதுனால சுயஜாதகம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துடலாம்னு சொல்றேன். ஓகேங்களா? அதனால சுயஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்கு அக்டோபர் மாதத்துல எப்படி போகும்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். அடுத்து வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வந்து உங்களோட ராசிக்கே வந்து பயிற்சி ஆயிடுவார். ஓகேங்களா? உங்களோட ராசியில நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட ராசியில வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல உங்களோட ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்ரமா இருக்கிறார். அப்ப குருவோட பார்வை வந்து சுக்கிரன் மேலேயும், சுக்கிரனோட பார்வை வந்து குரு மேலேயும் வந்து விழறப்போ வக்ரகுருவோட பார்வை வந்து சுக்கிரன் மேலேயும், சுக்கிரனோட பார்வை வந்து வக்ரகுரு மேலேயும் விழும். ஸோ இதனால என்ன, lord of 5 and lord of 7 வந்து aspecting each other on 7th house. So அப்படிங்கிறப்போ ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி மாத்தி மாத்தி ஏழாம் பார்வையை பாத்துக்கிறாங்க சமசப்தமமா. இதனால என்ன நடக்கும் ஃபேமிலியில் அப்படின்னு பார்க்கலாங்களா? ஃபேமிலியில வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ஸ் கிரியேட் ஆகும், ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கெரியர் ரிலேட்டட் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து டல்லா இருக்குதுன்னே சொல்லலாம். ஒரு பாசிட்டிவா இருப்பீங்க. ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து ஏற்படுறது, வெளியில போயிட்டு வருது, ஒரு ஹாப்பினஸ் வந்து நிறைய கிரியேட் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். இவன் வந்து கெரியர் வந்து ஓரளவுக்கு மாடரேட்டா இருந்தாலுமே வந்து ஃபேமிலி லைஃப் வந்து சூப்பரா இருக்கும். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வருவீங்க. எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமா வரும். உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களும் வந்து உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா சப்போர்ட் பண்றதுனாலையும் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஹாப்பினஸா வந்து ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணக்கூடிய மாதம் தான் அக்டோபர் மாதம் அப்படின்னு சொல்ற விருச்சிக ராசிக்கு. சரிங்களா? அடுத்து வந்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டா இவ்வளவு நாள் வந்து சில பேர்த்துக்கு வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு போராட்டமா போயிருக்கும். திடீர்னு ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கும். சில பேர்த்துக்கு சொல்ற திடீர்னு ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கும், திடீர்னு வந்து கேன்சல் ஆயிருக்கும், திடீர்னு வந்து வர மாதிரி இருந்திருக்கும். அதாவது எப்படின்னா கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருக்கும். இது எல்லாமே வந்து அக்டோபர் மாசத்துல ஓரளவுக்கு வந்து ஒரு ஒரு சமூகமான ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றேன் இந்த டைம் பீரியட். ஏன்னா குரு வந்து உங்களோட ராசி, வக்ர குரு வந்து உங்களோட ராசியை பார்க்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து உங்களோட ராசியிலே இருக்கிறதுனால ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் தாட்ஸ், நீங்க எடுக்கிற முயற்சி வந்து நீங்க நீங்க செலக்ட் பண்ற வரன் வந்து உங்களுக்கான வரனாவே இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வந்து வரன் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொண்ணோ பையனோ வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வருவாங்க. அதனால வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பிகேஷன் இருக்கும். அப்பாடா இவ்வளவு நாளா இந்த பொண்ணை தான் தேடிட்டு இருந்தேன், இந்த பையனை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு மைண்ட் தாட் வரும். அதனால வந்து ஓரளவுக்கு வந்து மேரேஜுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய காலம்னே சொல்லலாம். இந்த அக்டோபர் மாதத்துல தாராளமா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், உங்களுக்கு கரெக்டா தேர்ந்தெடுத்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச வரன் உங்களை தேடி வரும். அந்த பாசிட்டிவ் வைப்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களை நோக்கி வருது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வந்து உங்களோட ராசிக்கே பயிற்சி ஆகிறாரு. விருச்சிக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அது வந்து அது இல்லாம ரெண்டு lord of 5 and lord of 7 வந்து ஆஸ்பெக்டிங் ஈச் அதர் ஆன் 7th, ஏழாம் பார்வையை வந்து சமசப்தமா ஏழாம் பார்வையை வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து ராசியை வந்து பாத்துக்கிறாங்க, அவங்களோட கிரகத்தை வந்து பாத்துக்கிறாங்க. குரு வக்ர குரு வந்து சுக்கிரனே, சுக்கிரன் வந்து வக்ர குருவை பாத்துக்கிறாங்க. இதனால வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸை கிரியேட் ஆக தாராளமா மேரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். அடுத்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு லாங் டைம் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, ரொம்ப வருஷம் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை வந்து எப்படி வீட்டுல சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிற டைம் பீரியட், இந்த டைம் பீரியட் வந்து உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. தாராளமா ஓப்பன் அப் பண்ணலாம். அதாவது உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி அப்படின்ட்டு ஒரு அக்செப்ட் பண்ணக்கூடிய, என்னடா நம்ம பேரண்ட்ஸா இதை அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். ஸோ இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த டைம் பீரியட் நீங்க இந்த விஷயத்துக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் உங்களை தேடி வரும்னு சொல்றேன். இந்த டைம் பீரியடை இந்த விஷயத்துக்கு ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இந்த விஷயத்துக்கு வந்து நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சில டைம் வந்து இந்த சந்திராஷ்டம நாள்ல வந்து கொஞ்சம் கோவத்தை வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாம கத்தாம கொஞ்சம் அமைதியா போய்க்கிறது. சந்திராஷ்டம நாள் மட்டும் கொஞ்சம் அமைதியா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்ற நாள்ல வந்து ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்கு. ஏன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்கு. டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அடுத்து வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா. அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து சூரியனோட சப்போர்ட் அந்த அளவுக்கு இல்ல. அதனால வந்து நீங்க என்ன படிக்கிறீங்க, நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம். 10th படிக்கிற ஆட்களா இருக்கலாம், 12th படிக்கிற ஆட்களா இருக்கலாம், காலேஜ் படிக்கிற ஆட்களா இருக்கலாம், இல்ல வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ற ஆட்களா இருக்கலாம். அடுத்து வந்து நீங்க ஒரு 25 வயசு 28 வயசு அவ ஏதோ ஒரு கோர்ஸ் படிக்கிற ஆட்களா இருக்கலாம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க ஃபுல் கான்சென்ட்ரேஷன் மட்டும் பண்ணா போதும். நீங்க என்னன்னா வந்து எதை வந்து தவிர்த்துக்க வேண்டும் அப்படின்னா வந்து எதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, இதனால என்ன நடக்கும், இப்ப நான் இதை படிக்கிறேன், இதுல வந்து நான் ஃபெயில் ஆயிருவணும், நான் ஃபியூச்சர்ல வந்து எக்ஸாம்ல நான் ஃபெயில் ஆயிருவணும், அது ஓவர் திங்கிங், ஏதாவது நெகட்டிவா ஓவர் திங்கிங் பண்றது. ஒருவேளை வந்து எனக்கு இது சக்சஸ் ஆகாதோ, நான் இந்த காலேஜ் போக முடியாதோ, நான் இந்த 10th நான் நினைச்ச மாதிரி ரிசல்ட் எடுக்க முடியாதோ, இந்த திங்கிங்கை மட்டும் தூக்கி வீசிடுங்க. கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க, ஃபோக்கஸ் கிளியரா இருக்கணும், எந்த விஷயத்திலும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம அதாவது இந்த டைம் பாஸ்க்கு சும்மா ஏனா தானு எடுத்து படிக்கிறத விட்டுட்டு ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டா 10th இருக்கட்டும் 12th இருக்கட்டும் என்னதான் இருந்தாலுமே வந்து நம்மளோட கல்வி தான் நம்மளோட அடையாளம்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்க உங்களோட ஃபோக்கஸ் வந்து உங்களோட ஸ்டடீஸ் மேல மட்டும் வச்சோம்னா இந்த மந்த் சூப்பராகவே இருக்கு. ஏன்னா சூரியன் ஓரளவுக்கு ஃபேவரபிளா இல்லாதனால புதன் ஓரளவுக்கு ஃபேவரபிளா இருக்கிறாரு. ஸோ அதனால வந்து ஓரளவுக்கு கடந்து வந்துடலாம். என்னன்னா வந்து ஓவர் திங்கிங் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓவர் திங்கிங் அறவே வேண்டாம், சரிங்களா? ஃபியூச்சரை நோக்கி ஒரு பயம் இருக்கும், அதை நோக்கி ஓவரா திங்க் பண்றப்ப உங்களுக்கு வேற எந்த ஒரு பாத்துமே கிளியரா தெரியாது, வேற எந்த ஒரு பாதையுமே தெரியாது. என்ன நடக்கும், இது நடந்துருமா, அது நடந்துருமா, அது நடந்துருமா, இது நடந்துருமா, ஃபெயில் ஆயிருவோமா, இல்ல கம்மியா மார்க் எடுத்துட்டு என்ன ஆகுறது, வேற காலேஜ் கிடைக்காம போயிருமா, எல்லாரும் நம்மளை சுத்தி இருக்கிறோம் கேவலமா பேசிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய தாட்ஸ் இந்த மாதிரி வரதுனால வந்து உங்களுக்குள்ளேயே நீங்க நிறைய டிப்ரெஷன் ஆயிருவீங்க. இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு நான் படிக்கிறேன், நான் மார்க் எடுப்பேன் அப்படின்ட்டு உட்காந்து இறங்குங்க. ஃபுல் ஃபோக்கஸ்டா ஒரு meditation பண்ணிட்டு, டிஸ்ட்ராக்ஷன் ஆகிற மாதிரி இருந்தால் meditation பண்ணிட்டு ஃபுல் ஃபோக்கஸ்டா இறங்குங்க. ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் நீங்க நினைச்ச மாதிரியே வரும், சரிங்களா? ஏன்னா அந்த டிஸ்ட்ராக்ஷன் ஆகாம பாத்துக்கணும், அது உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. மத்ததெல்லாம் ஓகே ஓரளவுக்கு இருக்கு. ஓவர் திங்கிங் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து இல்லத்தரசிகள் பெண்களுக்கு வந்து அக்டோபர் மாதத்துல எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? பெண்களுக்கு வந்து என்னன்னா வந்து 12ஆம் இடத்துல வந்து சூரியன் வந்து நீச்சமாகறாரு அக்டோபர் 16ஆம் தேதி, ஓகேங்களா? இது ஒண்ணு. குரு வந்து வக்ரமாகறாரு, அதுவும் வந்து 7ஆம் இடத்துல குரு வந்து வக்ரமாகி உங்களோட ராசியை பார்க்கிறாரு. இன்னொன்னு வந்து என்னன்னா வந்து செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு அக்டோபர் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அங்க வந்து அவர் நீசம் அடைகிறாருன்னே சொல்ல 9ஆம் இடத்துல. இது எல்லாம் எதை குறிக்குது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 ஓய்வே இல்லாத மாதிரி, வேலைக்கு வந்து கடுமையா உழைச்சிட்டே இருக்கிற மாதிரி, ஒர்க்ல இருக்கிற பெண்களா இருந்தீங்கன்னா வேலைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு அந்த ஒர்க் பிரச்சனை அதிகமா இருக்கும். வீட்டுல வந்தா வீட்லயும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டுல இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி நிறைய பிரச்சனை, வீட்டுல இருக்கிறவங்களையும் பார்க்கணும், பையனையும் பார்க்கணும், ஹஸ்பண்டையும் பார்க்கணும், எல்லா விஷயத்தையும் பார்க்கணும், அடுத்து ஃபேமிலியில ஃபியூச்சர் பிளானிங் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் பார்க்கறப்ப உங்களுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா கிரியேட் ஆகும். ஸோ ஆனா நீங்க அது ஈஸியாக கடந்து வந்துருவீங்க. பட் என்னன்னா இந்த டைம் பீரியட் உங்களுக்கு அதுக்கான energy இருக்காது, ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. நான் தான் எத்தனை வேலையை தான் பண்றது, நீ தான் கொஞ்சம் இதை பண்ணலாம்ல, என்னோட வேலையை கொஞ்சம் நீ பண்ணலாம்லன்ட்டு அந்த மாதிரி நீங்க கொஞ்சம் சண்டை போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு பொலைட்டா பேசுங்க, ரொம்ப வந்து அந்த எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். அதனால வந்து ஏதாவது சின்ன சின்ன மைல்டா ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். ஸோ அதனால வந்து எப்படி சொல்லணுமோ, ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் உங்களுக்கு மட்டும்தான் புரியும், உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு புரியாது. ஏன்னா இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு ஆஃபீஸ் போறவங்களா இருந்தா, வேலைக்கு போறவங்களா இருந்தா அங்க ஒரு பிரச்சனை, வீட்டுல வந்து நீ இதை பண்ண மாட்டே அதை பண்ண மாட்டேன் வீட்டுல இருக்கிற பிரச்சனை. அப்ப நீங்க எதை தான் பண்ணுவீங்களா? குழந்தை ஒரு பக்கம் இருக்கிறதுல, பையன் பொண்ணு இது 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 வேற படிக்க வைக்கிறது, இது ஒரு கரை சேர்த்து விடுறதுல இது ஒரு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு பிரச்சனையா இருக்கிறப்ப உங்களுக்கு என்னதான் பண்றதுனே தெரியாது, அங்கேயும் ஓடிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த டைம் பீரியட் வந்து கொஞ்சம் ஒரு அமைதியா ஒரு ரிலாக்ஸேஷனா கொஞ்சம் உங்களால முடியும். ஆனா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்க ஓவர் கம் பண்ணி வந்துட்டா மட்டும் போதும். இந்த ரொம்ப டென்ஷன் ஆகிறது, இந்த வந்து ரொம்ப படபடப்பா இருக்கிறது, இதெல்லாமே விட்டுட்டு கொஞ்சம் meditation யோகா பண்றப்ப மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அதனால கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவீங்க. அப்பப்போ வெளியில வாக்கிங் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் மனசு வந்து ஒரு ஆறுதலா இருக்கும். அப்பப்போ வெளியில வந்து வாக்கிங் போயிட்டு, என்னால வெளியிலேயே போக முடியாது அப்படின்னா வீட்டுக்கு மேலேயாச்சும் நடங்க, இல்ல வீட்டுக்குள்ளேயாச்சும் நடங்க. அப்படியே நடக்கிறப்போச்சும் ஓரளவுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதனால தான் நான் அதை வந்து திருப்பி திருப்பி சொல்றேன். ஸோ அதை மட்டும் பாத்துக்கோங்க, ஓகேங்களா?
அடுத்து ஹெல்த். ஹெல்த் வந்து அக்டோபர் மாதத்துல விருச்சிக ராசி சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? உங்களுக்கு வந்து என்ன நான் ஒன்று சொல்றேன்னா, செவ்வாயும் நீசம், சூரியனும் நீசம், இப்படிங்கிறப்போ இது எல்லாமே energy குறிக்கிறது. அப்போ energy வந்து டவுன் ஆகும். ஓகேங்களா? energy டவுன் ஆகுறப்போ ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாமே வந்து நடக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். இது மட்டும் தானே அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லாம நான் எப்படி சொல்ல அப்படின்னம்னா, இந்த புரோட்டீன் டெஃபிஷியன்சி, புரோட்டீன் கரெக்டா வந்து அந்த புரோட்டீன் வந்து கரெக்டா இல்லாம இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஸோ அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அதுக்கும் சொல்லிடுறேன், கரெக்டான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கரெக்டா ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ வெளியில சாப்பிட்றது விட்டுறது நல்லது. சரிங்களா? இது எல்லாமே வீட்டு சாப்பாடு மட்டும், வெளியில எங்கேயுமே சாப்பிடாம வீட்டு சாப்பாடு கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது, கரெக்டான டைமுக்கு வெளியில போய் ஜூஸ் குடிக்கிறது, இது எல்லாமே பண்றப்போ ஓரளவுக்கு வந்து புரோட்டீன் டெஃபிஷியன்சி யாருக்காச்சும் இருந்தாலுமே ஓரளவுக்கு வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்றேன். அதனால எல்லாத்துக்குமே பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து புரோட்டீன் டெஃபிஷியன்சி வராது. ஆனா இது ரிலேட்டடா வந்து ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். அதுக்கு நம்ம ரெடியா இருந்துக்கிறதுக்கு என்னன்னா ஃப்ரெஷ்ஷா வந்து வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஒரு ஹெல்த்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து அந்த கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க. ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வந்து நீங்க என்ன மெடிசனா ப்ராப்பரா எடுத்துட்டு இருக்கிறீங்களோ அதை கரெக்டா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதை வந்து நீங்க மிஸ் பண்ண பண்ண தான் அந்த டைம் பீரியட் கரெக்டா கன்சியூம் பண்ணாம, இல்ல மெடிசன் மட்டும் எடுத்துட்டு கரெக்டா ஃபுட் இன்டேக் இல்லாம இருக்கிறதுனால இதனால எல்லாமே வந்து ஹெல்த்ல வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகலாம். ஸோ இப்போ டாக்டர் ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஏப்பா நான் என்னப்பா சொன்னேன், நீ என்னப்பா பண்ற அப்படிங்கிற மாதிரி அவரு திட்டுவாரு. ஸோ அதனால வந்து கரெக்டா நீங்க என்ன பண்ணணுமோ அதை பர்ஃபெக்டா பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலையா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஹெல்த், அதுக்கு அடுத்து தான் எல்லாமே. சரிங்களா? அப்ப இதை ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா ஃபர்ஸ்ட் ஒரு முன்னோட்டமா இதை மட்டும் பண்ணுங்க. இதை ஹெல்த் எப்படி பாத்துக்கணும் அப்படிங்கறத மட்டும் பண்ணுங்க. வெளியில வாக்கிங் போயிட்டு வாங்க, அது ஒரு ரிலீஃபா இருக்கும். அதை ஹெல்த்தி பாத்துக்கோங்க. என்னதான் பிஸி ஸ்கெடியூல் இருந்தாலும், பிசினஸ் செய்யக்கூடிய ஆட்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போற ஆட்களா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, வீட்டுல வந்து எல்லாத்தையுமே வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பசங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஓரளவுக்கு ஹெல்த் வந்து வெளியில வந்து ஹைஜீனா சாப்பிட்டு ஹெல்த் வந்து வெளியில போறப்பெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கேர்ஃபுல்லா போயிட்டு வெளியில போறப்பெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதுக்குன்னு ஏதாவது நடந்துருமா அப்படின்னா இல்ல. ஆனா நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்க முடியுமோ அவ்வளவு நம்மளுக்கு வர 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 துன்பத்தை, வர ஆபத்தை வந்து நம்ம வந்து தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹெல்த்ல வந்து ஒரு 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 கேர் இருக்கணும், அவ்வளவுதான். கேர் இருந்துச்சுனாவே ஓகே, ஓரளவுக்கு energy இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கரெக்டா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த energy ஆரா அதை எல்லாத்தையும் கரெக்டா வந்து நீங்க மெயின்டைன் பண்றப்போ உங்களுக்கு நல்லா பிரிஸ்கா ஆக்டிவா இருப்பீங்க அப்படின்னு சொல்றேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வேற எந்த பிரச்சனையும் வராது. அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அந்த பிசினஸ் விஷயத்திலையும் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்திலையும் சரி கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப லாங் ரிஸ்க் எடுக்கிறது, லாங் டேர்ம்க்கு ஏதாச்சும் ரிஸ்க் எடுக்கிறது, இது எல்லாமே இந்த டைம் பீரியட் வேண்டாம். நான் லாங் டேர்ம்க்கு ஏதாச்சும் ரிஸ்க் எடுக்கிறேன், இப்போ வந்து நான் ஏதாச்சும் வந்து பெருசா பண்ணலான்ட்டு இருக்கு, இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா தயவுசெய்து இந்த டைம் பீரியட் வேண்டாம். நீங்க ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ரிஸ்க் எடுக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இந்த டைம் பீரியட் வேண்டாம். பிசினஸ்ல ரிஸ்க் எடுக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, இந்த டைம் பீரியட் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தள்ளி ட்ரை பண்ணலாம், இந்த மந்த் வந்து பர்டிகுலரா வேண்டாம், சரிங்களா? அதனால வந்து இதை மட்டும் பாத்துக்கோங்க. ஹெல்த் ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற ஆட்களுக்கு ஹெல்த் ஓரளவுக்கு இருக்கிற ஆட்களுக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து எதுவும் இந்த மறுபடியும் நீங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டா வந்து ஃபாலோ பண்றீங்களா நீங்களே வந்து ஒரு ரீசெக் பண்ணிக்கோங்க. கரெக்டா வந்து ஓரளவுக்கு சரியானதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கரெக்டா மெடிசன் எடுத்துக்க மாட்டீங்க, கரெக்டா ஃபுட் இன்டேக் எடுத்துக்க மாட்டீங்க. அவங்க வந்து கரெக்டா நியூட்ரிஷன் டயட் கொடுத்துருப்பாங்க, நீங்க வந்து வேற உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டு இருப்பீங்க. இது எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா போதும், இந்த மந்த் ஈஸியா கடந்து வந்துடலாம். ஸோ ஹெல்த்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துலேயே வந்து இந்த டைம் பீரியட் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். புத்திசாலித்தனமும் அதான், ஓகேங்களா? அதனால வந்து புத்திசாலித்தனமா ஆக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆல் ஓவரா பாத்துக்கிட்டோம்னா ஓரளவுக்கு வந்து இந்த செவ்வாயும் சூரியனோட ஸ்ட்ரென்த் வந்து அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் நீசமாகறதுனால உங்களுக்கு இந்த விருச்சிக ராசி சார்ந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துல ஓரளவுக்கு மாடரேட்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்றேன். அப்படிங்கிறப்ப மாடரேட்டா இருக்குது அப்படின்னம்னா, மாடரேட்டா இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி வந்து பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி டைம் பீரியட் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ண கத்துக்கணும். அது இல்லாம வந்து நீங்க இதையுமே கேட்டுட்டு போயிட்டு நீங்க காதுல கேட்டுட்டு சும்மா விட்டுட்டு போகாம அதை எடுத்துட்டு நீங்க செயல்ல வந்து அதை காட்டுறப்பதான் உங்களுக்கு அதுக்கான பலன் தெரியும் அப்படின்னு சொல்றேன். அப்ப வேலை இல்லாத ஆட்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டா போய் வேலை வந்து ஓரளவுக்கு வந்து அப்ப நம்மளுக்கு கஷ்டப்பட்டு தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நீங்க ஃபுல்லா கஷ்டப்படணும். அதை நோக்கி வந்து நீங்க பயப்படக்கூடாது, என்னடா ஃபியூச்சர்ல என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த 2-3 டைம் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, மறுபடியும் இந்த கம்பெனிலாம் அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கம்பெனிக்கு வந்து ரெஸ்யூம் போடலாம், அப்ளை பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துடணும். ஒண்ணு, வேலை இருக்கிற ஆட்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களோட கேர்ஃபுல்லா இருங்க. உங்களோட சரௌண்டிங்ல யார்கிட்ட என்ன பேசுறீங்க, உங்களுக்கு சாதகமா வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட எப்படி வேலை வாங்குறதுங்கிறத பார்த்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ரஃபா பேசி அந்த வேலையை உங்களுக்கு ஏற்ற மாதிரி முடிச்சுக்க பாருங்க, சரிங்களா? அது ஒண்ணு. பிசினஸ் செய்யற ஆட்களுக்கு கொஞ்சம் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஹெல்த்லயும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு பார்த்துக்கோங்க. energy ஃபீல் பண்ணுவீங்க, energy டவுனா ஃபீல் பண்ணுவீங்க. இதை மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து இந்த புரோட்டீன் டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ புரோட்டீன் ரிச் இருக்கிற ஃபுட்ஸை இந்த மாதிரி வந்து இது எல்லாத்தையுமே ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றப்போ ஓரளவுக்கு ஹெல்த் ஓரளவுக்கு நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்றேன். மேரேஜ்க்கு ஃபேமிலி விஷயம் இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து ஒரு சூப்பராகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த டைம் பீரியட் என்னென்ன எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அதை ஃபாலோ பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையில வெற்றி அடையுங்க. இது எல்லாத்தையுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அப்படியே வந்து உங்களுக்கு நடக்கும். என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, சில பேர்த்துக்கு இது நடக்காது. என்ன ரீசன் அப்படின்னம்னா, அவங்களோட சுய ஜாதகத்துல நீங்க பிறந்த சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி போகுதுன்னு பாருங்க. ஓரளவுக்கு சாதகமா இருந்துச்சுன்னா நான் சொல்ற பலன்களோட மேல நல்லதா நடக்கும். ஓரளவுக்கு நான் வந்து சொல்றதை விட ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னா ரொம்ப அடி வாங்குவீங்க இந்த டைம் பீரியட். அப்போ இந்த பேரலா நான் சொன்னதுபடி நீங்க வந்து உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து என்ன டைம் பீரியட் போகுது, என்ன தசா புத்தி போகுது, 10ஆம் அதிபதி எங்க இருக்கிறார், 6ஆம் அதிபதி எங்க இருக்கிறார், எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும், எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் வரும், இதெல்லாம் நீங்களே கொஞ்சம் ஓரளவுக்கு ரிசர்ச் பண்ணி நீங்களே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா?
அதனால தான் நீங்க வந்து இந்த பலனை மட்டும் கேட்காம எங்கூட சேர்ந்து அப்படியே லேர்ன் பண்ண ஆரம்பிங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு தெரியும். நான் சொல்ல சொல்ல அப்படி நீங்க லேர்ன் பண்ணி நோட் பண்ணிக்கணும். அப்படிங்கிறப்பதான் உங்க ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் எந்த டைம் பீரியட் இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதனால தான் நான் சொல்றேன், எங்கூட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து நீங்க நம்மளோட வீடியோ பாக்குறீங்க, சேனல் சப்போர்ட் பண்றீங்க, சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வைக்கல அப்படின்னா அடுத்த வர வீடியோ வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா? நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்னன்னா வந்து உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்களை சரௌண்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனல், நம்மளோட வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.